வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ தான் பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குது, இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. என்னடா சுவாரஸ்யம்னு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இழுக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரிக்கு தக்காளி ஜூஸ் போட்டாச்சு, கதிரேசனுக்கு மொட்டை போட்டாச்சு, ரஞ்சிதாவுக்கு தவடா கிழிஞ்சாச்சு. என்னடா இப்படிலாம் சொல்ற, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம தேவசேனா வந்துட்டு அவங்க பேத்தி கிடைச்ச சந்தோஷத்தில் ஆர்குமெண்ட்டுக்காக உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அந்த டைம்ல என்கிட்ட ஒரு முக்கியமான சாட்சி இருக்கு, அந்த சாட்சியை நான் இங்கே சப்மிட் பண்ணால் அதுக்கப்புறம் விஜய் நிரபராதி எல்லாம் தெரிஞ்சிடும்னு சொன்னேன். எதிர்கட்சி வக்கீலும் காட்டு, உங்ககிட்ட தான் இருக்குல்ல காட்டு அப்படின்னா, எங்கே நம்ம மனோகர் சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இந்த பொய் சாட்சி இவங்க சொல்கிறது எப்போ இந்த இன்சிடென்ட் நடந்துச்சோ அந்த டைமில் நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, திருமதி ரஞ்சிதாவும் அவங்களோட அப்பா மனோகர் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் ட்ராவல் இருந்தாங்க. அதுக்கான ஃப்ளைட் டிக்கெட் இருந்தாங்க, இவங்க போயிட்டு வந்ததுக்கான ப்ரூஃப் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தேவசேனா நீட்டுறாங்க. ஐயோ, இதை பார்த்தோன்னே நானே மிரண்டேங்க, என்னடா நம்ம தேவசேனாவுக்கு இப்படி ஒரு இதுவா? ஆமாங்க, பெரிய ஆள் தாங்க, சும்மா சொல்லக்கூடாது. டுபாக்கூர் வக்கீலுன்னு தான் நான் நினச்சேன், பேருக்கு ஏற்ற மாதிரி ஆள் சும்மா கட்ஸாக இருக்காங்க. இதெல்லாம் காட்டின அந்த டைமிங்கில் கரெக்டாக மனோகர் என்ட்ரி ஆகிறார் கோர்ட்டுக்குள்ளே. யார் கூட பார்த்தா அரவிந்த் கூட. மயிலாட் மாப்பிள்ளை தப்பு பண்ணல மயிலாட், விஜய் இதை பண்ணிருக்கவே மாட்டாரு, அவர் நல்லவர், அவர்லாம் இதை தப்பை செய்யல, நாங்கள் ஃப்ளைட்டில் தான் போயிட்டு இருந்தோம், நாங்கள் எந்த சாட்சியும் பார்க்கல, ரஞ்சிதா என் கூட தான் இருந்தா, என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்ல, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்தோன்னே ஜட்ஜோ ஷாக் ஆகுறாங்க. ஆமாங்க, அதுக்கப்புறம் நம்ம தேவசேனா சொல்றாங்க, இந்த சாட்சி மட்டும் இல்லை மயிலாட், இது இல்லாமல் இன்னொரு சாட்சி கொடுக்குற ஒரு வீடியோ ஆதாரத்தை உங்ககிட்ட சப்மிட் பண்ற பாருங்க அப்படின்னு சொல்ல, அந்த ஆதாரத்தை எடுத்து நீட்டினா நம்ம அரவிந்த் எப்பவோ எடுத்து அந்த வீடியோங்க. என்னன்னு பார்த்தா நம்ம கதிரேசனும் ரஞ்சிதா வந்து வெண்பாக்குட்டி திட்டிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, நான் கோர்ட்டில் போய் சொல்லுவேன்னு சொன்னா, போய் சொல்லுவேன், நீ சொல்லு, உன் கையை காலெல்லாம் உடச்சி வைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொன்ன இந்த டைலாக் எல்லாம் வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிருக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னே ஜட்ஜோ தக்காளி கதிரேசன் இப்போதான் விடுதலை வந்தான், மறுபடியும் நாமத்தை போட்டாச்சுங்க. அடுத்த 6 மாசத்துக்கு கதிரேசன் ஹாஹா ஓஹோ களிதான். ரஞ்சிதாவும் ஜெயிலுக்கு போக போறாங்க, ராஜேஸ்வரி போக போறாங்க, நிஷாவும் போக போறாங்க. ஆனா ரஞ்சிதா பாவங்க, ஏன்னு அது ஒரு தலையாட்டி பொம்மை, யார் என்ன சொன்னாலும் மண்டே ஆ ஆ ஆ ஆன்னு ஆட்டிக்கிட்டே இருக்கும் ஒரு டுபாக்கூர். ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பாக நடக்க போகுது, இன்னும் மலேசியில் என்னென்ன விஷயங்கள்லாம் மாறப்போகுது, சேஞ்சஸ் எல்லாம் இருக்க போகுது, ராஜேஸ்வரிக்கு தக்காளி ஜூஸ் புளிஞ்சதுனால அவங்க என்ன சக்தியாகி தூக்கி இப்படி தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இது இருக்க கதிரேசன் அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அடுத்து மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடுவார். ஸோ வேறு என்ன புது புதுசாக நடக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட தேவசனோட பேத்தி கடத்தினாங்க பார்த்தீங்களா, அவங்க கடத்தி வச்சிருந்த இந்த விஷயத்தையும் கோர்ட்டில் சொன்னால் கடத்தல் கேஸ் வேற. இன்னும் என்னென்ன பழியெல்லாம் நம்ம கதிரேசன் மண்டை மேலே உழுகு போகுது தெரியலைங்க. ஆமாங்க, ஏன்னா கதிரேசனுக்கு 6 அடி தலையில் முடியல. இந்த நிலைமையில இப்படி ஒரு விஷயம் தேவையா சொல்லுங்கள்? ஏற்கனவே முடி இல்லை மூளையும் இல்லைன்றப்போ இப்படி பழி மேலே பழியே போட்டால் தலையில் வலிக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ தலையில் கடைசி வரைக்கும் ஒன்றுமே முளைக்க போகிறதில்ல. ஸோ இனி வேறு என்னென்ன நடக்க போகுது, இன்னும் என்னென்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் இல்லைங்க, இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ சரி ஓகே நம்மளே மல்லி சீரியல் ரிவ்யூ முடிஞ்சது. ஸோ நம்ம விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜி தீர்ப்பு எழுத போகிறாங்க, எழுதிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. ஸோ விஜய் வீட்டுக்கு வந்துடுவார். இனி பாருங்களேன், எல்லாரும் மல்லி சீரியல் ரிவ்யூ கண்டென்ட்லையும் விஜய் வீடு திரும்பி விஜய், ஆரத்தி எடுத்த விஜய், ரஞ்சிதாவுக்கு லாக்கப்பு, ராஜேஸ்வரிக்கு வேட்டு, கதிரேசனுக்கு வழுக்க, அப்படி இப்படி சொல்லிட்டு இப்படியே கண்டென்ட் பிச்சுட்டு போக போகுது. இன்னொரு 3 நாள் மாஸ் தாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை அதுவுமா நாளைக்கு வீக்கெண்டு வேறு எங்களுக்கு ஒமானில் இருக்கிறதுனால ஸோ ஸ்பெஷலாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ வியூஸ் ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, ஸோ மறக்காம என்னோட வீடியோவை பிடிச்சிருந்தா சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.